வணக்கம். மேஷ ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய கிரக அமைப்புகள் தான் ஆவணி மாதத்தில் இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் என்பது மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களும் கட்டாயம் முக்கியமாக செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, தள்ளி போடுவது மிகவும் உத்தமமாக இருக்கும். காரணம், 8இலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களாகப்பட்டது கெடு பலன்கள் தந்துவிடும். அதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக சொல்லக்கூடியது சந்திராஷ்டம தினங்கள். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 ஆவணி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:18 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டால் பொறுமை காக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் என்பது கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டால் அதை தடுத்து 2.25 நாட்களுக்கு பிறகு செல்லுவதும் அல்லது 2.25 நாட்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆவதற்கு முன்பதாக செல்வதும் உத்தமம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்கள் 11/9/2024 ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8 மணி தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தி காட்டலாம். வீடு கட்டுவது, இடம் வாங்கிறது, அல்லது புதிதாக வேலையை தொடங்குது, அல்லது புதிதாக வேலையில் நீங்களாக போய் சேருவது, இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நற்பலன்கள் என்று வந்துவிட்டாலே தொடரும் நற்பலன்களாகவே இருக்கும். அதே போன்று கெடு பலன்கள் தரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்து விட்டாலே கெடு பலன்கள் இருக்கும். சில மாதம் உங்களுக்கு நற்பலன்களை தருகின்ற கிரகங்களே சில மாதம் உங்களுக்கு கெடு பலன்களும் தரக்கூடிய அமைப்பில் மாறிவிடும். இந்த மாதத்தில் குரு பகவான் பலமாக அமர்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் பொருளாதாரம் கையில் வந்துட்டாவே அதுக்கப்புறம் என்ன இருக்குது, நம்ம நினச்சதை சாதித்து காட்டலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் ராசியில், அதாவது மிதுன ராசியில் அமருவது முயற்சிகளை நீங்களாகவே முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை கொடுப்பார். புதனும் சூரியனும் சந்திரனும் இணைந்து இம்மாதத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை கொடுப்பார்கள். மேச ராசியில் உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று ஆவணி மாதத்தில் அமருவது மேச ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான வலுவை சேர்த்து இம்மாதத்தில் தொட்டது தொடங்கும், நினைத்தது நடக்கும். அதற்கு பிறகு சுக்கிரன் கேது இணைந்து ஆறாம் இடத்தில் இருப்பது, கேது பகவான் ஆறிலே இருப்பது சிறப்பாக இருந்தாலும் நீசம் பெற்ற சுக்கிர பகவானுடன் சேர்ந்து இருப்பதினால் சில குழப்பங்கள். எல்லாமே நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தால் ஒரு கிரகமாவது அதில் சில பிரச்சனைகளை கொடுக்கணும் இல்லையா? இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் அமருவதால் சில நேரங்களில் எதிர்ப்புகளும், நண்பர்களாக இருந்தாலும் செய்யும் தொழிலில் இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தாலும் எதிர்ப்புகளும், சில நேரங்களில் உங்களை பற்றி பொறாமைப்படுபவர்களும் உங்களுக்கு தீங்கு செய்வதற்காக மறைமுகமாக சில வேலைகளை செய்யக்கூடிய மனிதர்கள் இருப்பார்கள். பொறுமையாக இருந்தால் அதையும் கடந்து வெற்றி பெறலாம்.
சனி பகவானை பொறுத்தவரையில் 11ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று இருக்கிறார். வக்ரம் பெற்று இருந்தாலும் பாதகம் அல்ல. மேசராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். நற்பலன்கள் அதிகரிக்கும். 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு பாதகத்தை செய்ய மாட்டார். சாதக பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். மேசராசியில் இருப்பவர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது, கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது, குரு பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்து சிறப்பான பலன்களை தந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில மேசராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் குறைந்து காணப்பட்டால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவால் தான் உங்களுக்கு பாதகமாக இருக்குமே தவிர மற்றபடி ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு 4 ராஜ கிரகங்களும் நல்ல நிலையில் அமர்ந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறது. அப்படி இல்லாமல் உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் தசா பாதகமாக அமர்ந்துவிட்டால் சில நேரங்களில் நற்பலன்களும் சில நேரங்களில் கெடு பலன்களும் கலந்தே இருக்கும். அப்படி இருந்தால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் சென்று பரிசீலனை செய்து பார்த்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.